ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு Our privileges in Jesus Christ, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்முடைய சிலாக்கியங்கள். கலாத்தியருக்கு நிருபம் 3வது அதிகாரம் 6வது 7வது வசனம். அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக. ஆங்கில வேதத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு, Even as Abraham believed God and it was accounted to him for righteousness. Know ye therefore that they which are of faith, the same are the children of Abraham. கேஜேவிலே இப்படி சொல்லப்படுகிறது. பரிசுத்த பவுல் தன்னுடைய 3 மிஷினரி பிரயாணத்திலும் அவர் பல இடங்களுக்கு சென்று ரோம ஆட்சிக்கு உட்பட்ட எல்லா எல்லைகளுக்கும் சென்று சபைகளை ஸ்தாபித்தார். கலாத்தியா, கப்பதோக்கியா, பிசிதியா, அகாயா போன்ற நாடுகளிலே சபைகளை ஸ்தாபித்தார். அந்த சபைகளிலே ஆவிக்குரிய நல்ல சத்தியங்களை அவர் போதித்து நல்ல சபைகளை, நல்ல விசுவாசிகளை அவர் உருவாக்கி கொண்டு வந்தார். அவர் ஒரு இடத்துல சபையை ஆரம்பித்து அந்த விசுவாசிகளை அவர் வசனத்திலே உபதேசத்திலே அவர்களை வளர்த்து பின்பு அங்கே ஒரு மூப்பரை ஏற்படுத்தி அவர்கள் அந்த மூப்பரை சபைக்கு நிர்வாகம் பண்ணும்படியாக வைத்து அவர்கள் வேறு ஒரு இடத்துக்கு ஊழியம் செய்ய போய்விடுவார்கள். ஆனால் யூதரிலிருந்து ரட்சிக்கப்பட்ட சில கள்ள போதகர்கள் அவர்கள் இதை புதிதாய் ரட்சிக்கப்பட்ட புதிதாய் ஆரம்பிக்கப்பட்ட சபைகளுக்கு சென்று தங்களை போதகர்கள் போல காண்பித்துக் கொண்டு அவர்கள் தவறான உபதேசங்களை அவர்கள் போதித்தார்கள். அவர்கள் 2 காரியங்களை வலியுறுத்தினார்கள். ஒன்று, நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியார் பிள்ளைகள், ஆகவே நீங்களும் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக வேண்டுமென்றால் நீங்கள் சரீரப்பிரகாரமான அடையாளத்தை பெற்றவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னார்கள். இரண்டாவது காரியம், நீங்கள் மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள வேண்டும் என்று அவர்களை நிர்பந்தம் பண்ணினார்கள். ஆகவே இந்த 2 காரியங்களை அவர்கள் நிர்பந்தம் பண்ணி விசுவாசிகளை குழப்பினார்கள், கலக்கினார்கள். ஆகவே விசுவாசிகள் அவர்கள் விசுவாசத்தை விட்டு இவர்கள் சொல்லக்கூடிய கள்ள போதகர் சொல்லக்கூடிய காரியங்களை செய்யும்படிக்கு அவர்கள் மனம் திரும்பினார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆகவே பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதும்போது இந்த 3வது அதிகாரத்தில் அவர் தெளிவாக சொல்கிறார், ஆபிரகாமுடைய பிள்ளைகள் யார்?
யார் ரட்சிக்கப்படக்கூடும், ஆண்டவர் நமக்கு கொடுத்த சிலாக்கியம் என்ன என்பதை முதலாவது விசுவாசிகள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் மிக தெளிவாக இந்த வசனத்தின் மூலமாக எடுத்து சொல்கிறார். அப்ப இந்த கள்ள போதகர்களிடத்திலிருந்து விசுவாசிகளை காப்பாற்றுவதுதான் பவுலுடைய மிகப்பெரிய நோக்கம். ஆகவே இன்றைக்கு நாம் சரியான உபதேசங்களை கற்றிருந்தால் மட்டுமே இப்படிப்பட்ட கள்ள போதகர்களிடத்திலிருந்து நாம் தப்பிக்க முடியும். முதலாவது பார்க்கிறோம், தேவன் ஆபிரகாமை அழைத்தார். மெசொப்பொத்தாமியா நாட்டிலே ஊர் என்கிற பட்டணத்திலே விக்கிரக ஆராதனை செய்யக்கூடிய பல தெய்வ நம்பிக்கை உடைய இந்த ஆபிரகாமை தேவன் அவரோடு பேசி கர்த்தர் அவரை அழைக்கிறார். ஆபிரகாமே, நீ உன் இனத்தையும் உன் தேசத்தையும் உன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லி கட்டளையிடுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், பூமியில் உள்ள சகல வம்சத்தாரும் உன் மூலமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி ஆதியாகமம் 12:1-3 வசனங்கள் வரை உள்ள வசனங்களிலே கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆபிரகாம் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அவர் புறப்பட்டு போகிறார். 4வது வசனத்தில் வாசிக்கிறோம், ஆபிரகாம் அப்படியே அவன் புறப்பட்டு போனான். இதுதான் கீழ்ப்படிதல். முதலாவது கர்த்தருடைய வார்த்தையின் மேலே ஆபிரகாமுக்கு விசுவாசம் வந்தது. இந்த விசுவாசமானது கர்த்தருடைய வார்த்தையின் மேலே. ஏனென்றால் யெகோவாகிய தேவன் அவர் அவருக்கு வாக்கு பண்ணின அந்த வாக்குத்தத்தமானது அது உண்மையும் ஜீவன் உள்ளது என்பதை விசுவாசித்தார். ஆகவே அவர் வார்த்தையாகிய தேவன், the word of God என்பதை ஆபிரகாம் விசுவாசித்து இந்த வார்த்தையை அவர் நிறைவேற்ற வல்லவர் என்று விசுவாசித்து அவன் புறப்பட்டு போனான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவர் வார்த்தையாகிய இயேசுவானவர் நமக்கு வார்த்தைகளை தந்திருக்கிறார். அவருடைய சத்தியம் உண்மையானது, மெய்யானது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அவைகளுக்கு கீழ்ப்படிந்து அவைகளின்படி நடக்கும் பொழுது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். நமக்கு நித்திய ஜீவனை கர்த்தர் தருகிறார், விடுதலை கர்த்தர் தருகிறார். சத்தியம் நம்மை விடுதலை ஆக்குகிறதா இருக்கிறது. ஆகவே இந்த ஆவிக்குரிய சத்தியத்தை நீங்கள் முற்றிலுமாக விசுவாசியுங்கள், நம்புங்கள். ஆபிரகாமுக்கு 3 காரியங்களை கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஒன்று, த ப்ராமிஸ்டு லேண்ட், வாக்குத்தத்த நாடு. ரெண்டாவது, ப்ராமிஸ்டு சன், வாக்குத்தத்த மகன். மூன்றாவது, ப்ராமிஸ்டு ஜெனரேஷன்ஸ், வாக்குத்தத்த சந்ததி. ஆகவே இந்த மூன்று காரியங்கள் அவருடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாக ஆபிரகாம் விசுவாசித்தார். நமக்கு ஆண்டவர் இந்த மூன்று காரியங்களை வாக்கு பண்ணுகிறார். எப்படி? வாக்குத்தத்த நாடாகிய பரலோகத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் நான் வாசிக்கும் பொழுது, நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கும்படிக்கு நான் வந்து உங்களை அழைத்து கொண்டு போக போகிறேன் என்று வாக்குரைத்திருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, நமக்கு வாக்குத்தத்த தேசத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே நமக்கு ஒரு எதிர்கால நம்பிக்கையை ஆண்டவர் தந்திருக்கிறார். பரிசுத்த பவுல் சொல்கிறார் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 3:20, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்திலே இருக்கிறது. அங்கே இருந்து நமது இரட்சகராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர காத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட ஆவிக்குரிய சத்தியத்தை அறிந்த நாம் அந்த முழு நிச்சயமாக நம்புவோம். ஆபிரகாம் அழைக்கப்பட்ட போது அவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாதபடி போனார். விசுவாசத்தில் போனார். ஆனால் அவர் சீகேமுக்கு வந்த பிறகு கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி ஆண்டவர் சொல்கிறார், இந்த தேசத்தை நீ இந்த தேசத்தில் நீ குடியிரு, இந்த தேசத்தை உன் சந்ததியாருக்கு நான் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். அது வரைக்கும் அவருக்கு இந்த கானான் தேசத்தை குறித்து காரியங்கள் தெரியாது. காணாது அந்த தேசத்துக்கு மேலே விசுவாசத்தோடு அவர் புறப்பட்டு போனார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நம்முடைய குடியிருப்பாக பரலோகத்தை வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே நீங்கள் முழு நிச்சயமாக நம்புங்கள். ரெண்டாவது காரியம், ப்ராமிஸ்டு சன், இயேசு கிறிஸ்துவை, தேவகுமாரனாகிய இயேசுவை நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஸ்திரீயின் வித்தாக அவர் நமக்காக இந்த பூமியில வந்து நம் பாவங்கள் அக்கிரமங்கள் யாவையும் சிலுவிலே சுமந்தவராக மரித்து அவர் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். அந்த உயிர்த்தெழுதலும் ஜீவனுமான தேவன் நமக்கு ரட்சிப்பையும் நித்திய வாழ்வையும் தரக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் இந்த சத்தியத்தை விசுவாசியுங்கள். நமக்காக வாக்கு பண்ணப்பட்ட மேசியா, இரட்சகராக, மேசியாவாக இந்த இயேசுவானவர் இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். மூன்றாவது காரியம், ப்ராமிஸ்டு ஜெனரேஷன். நாம் கிறிஸ்துவனுடைய சந்ததி, நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய சந்ததி. ஏசாயா தீர்க்கதரிசி 53ஆம் அதிகாரத்தில் சொல்கிறார், அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும்? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அவர் சபையிலே சேர்த்து கொண்டு வருகிறார். அவருடைய சபைதான் அவருடைய சந்ததி, அவருடைய பிள்ளைகள். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளை, இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்ற நாம் ஆபிரகாமை போல விசுவாசிப்போம். அருமையான உள்ள இங்கே வாசிக்கிறோம், ரோமர் 4வது அதிகாரம் 20வது 21வது வசனத்தில் சொல்லுகிறது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
ஆம் அருமையானவர்களே, is the father of believers. அப்படி என்றால் ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பனாக இருப்பதற்கு காரணம் என்ன? வார்த்தையாகிய தேவன் கொடுத்த வார்த்தை வாக்குத்தத்தமானது, அதை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பினான். அவன் சந்தேகப்படவில்லை, அவன் அவிவிசுவாசமாய் இருக்கவில்லை. விசுவாசத்தில் அவன் தடுமாறினான், அது ஒரு பக்கம் இருந்தால், ஆனாலும் மிக முக்கியமானது அவருடைய வார்த்தையை அவன் முழு நிச்சயமாய் நம்பினான். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில ஜீவனும் வல்லமையுள்ள இந்த கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவாசிப்போம், அதற்கு நாம் கீழ்ப்படிவோம், அதன்படி நாம் நடப்போம். நிச்சயமாக தேவன் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே ரோமர் 14:3 வாசிக்கிறோம், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாசிக்கிற ஒருவனுக்கு நீதிமானாக எப்படி மாற முடியும் என்று நாம் கேள்வி கேட்கலாம். அவருடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்? ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படிப்பட்டது? கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசம். அவர்தான் நமக்காக சிலுவையிலே பலியாகி நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேற்றினவராக இருக்கிறார். அவருடைய நீதியை நமக்கு தருகிறார். நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தைகள். கிறிஸ்துவனுடைய நீதியை அவர் நமக்கு தருகிறார் என்பதை இந்த ஆபிரகாம் அப்பவே அந்த நாட்களிலே கிறிஸ்துவனுடைய அந்த சிலுவை மரணத்தை குறித்து அவர் விசுவாசித்தார். ஆகவே தான் தன்னுடைய மகனை அவர் பலியிடு என்று கர்த்தர் கட்டளையிட்ட போது ஆபிரகாம் மிக துணிச்சலோடு தைரியமாக, என் மகனை கர்த்தர் திரும்ப காண செய்வார், அவர் உயிர்ப்பிப்பார், இந்த ஈசாக்கை உயிரோடு கூட எனக்கு தருவார் என்று சொல்லி விசுவாசத்திலே ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட அவன் அர்ப்பணித்தான் என்பதை பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நமக்குள்ள அந்த விசுவாசம் வேண்டும். கிறிஸ்து ஒருவரே பாவியை நீதிமானாக்குகிறவர், கிறிஸ்து ஒருவரே பாவியை மன்னிக்கிறவர், கிறிஸ்து ஒருவரே அவருடைய இரத்தத்தினால பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறவர். ஆகவே அவர் மேல நாம் நம்பிக்கை வைக்கும் போது அவருடைய நீதியை நமக்கு தருகிறார். Imputed and received righteousness. அப்படி என்றால் நமக்கு இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நாம் அந்த நீதியை பெற்றுக்கொள்கிறோம், அவருடைய நீதியை பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே தான் நாம் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறோம். ஆகவே ஆபிரகாம் ஒரு நீதிமான், தேவனை விசுவாசித்தார். அதுபோல வசனம் சொல்கிறது, ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்? சந்தேகப்படாத ஒரு விசுவாசம், தேவனுடைய வார்த்தையின் மேலே சந்தேகப்படாத ஒரு விசுவாசம். ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த விசுவாசத்தை குறித்து பேசும்பொழுது எபேசியர் 6:16 சொல்கிறார், பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த விசுவாசமானது நமக்கு கேடகமாக இருக்கிறது. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்ன காரியம் 15:1 சொல்கிறார், நான் ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்று சொன்னார். எஸ், எக்ஸீடிங்லி கிரேட் ரிவார்ட். அப்படி என்றால் ஆண்டவர் இங்கே எதற்காக இந்த விசுவாசத்தை கேடகமாக சொல்லுகிறார்? நமக்கு விரோதமாக பிசாசு கொண்டு வருகிற சோதனைகள், சந்தேகங்கள், குழப்பங்கள், அவிவிசுவாசங்கள், இவைகளை எதிர்த்து மேற்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக சாத்தான் கொண்டு வருகிற அக்னி ஆஸ்திரங்களாகிய பொய், சந்தேகம், குழப்பம் மற்றும் இந்த அவிவிசுவாசம், இப்படிப்பட்ட காரியங்களை நாம் எதிர்த்து ஜெயிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நாம் முழு நிச்சயமாக நாம் விசுவாசம் வைக்க வேண்டுமானால் சாத்தானுடைய இப்படிப்பட்ட அக்னி ஆஸ்திரங்களை நாம் அவித்து போடும்படிக்கு விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாக நாம் நிற்க வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே அருமையானவர்களே, ஆபிரகாமுக்கு கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்க கூடாதபடிக்கு சூழ்நிலைகள், அவருடைய சரீரம் மற்றும் காலங்கள், இவைகளெல்லாம் அவனுக்கு எல்லாமே எதிராக இருந்தது. ஆனாலும் இவைகளெல்லாம் தாண்டி ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் விசுவாசித்தார். அருமையானவர்களே, இன்றைக்கு நமக்கும் இந்த சத்தியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நீதியாக எண்ணப்பட்டது என்ற காரியம் அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது என்று வசனம் சொல்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு நாமளும் நமக்கு விரோதமாய் வருகிறதான, சாத்தான் கொண்டு வருகிறதான இப்படிப்பட்ட பொய், சந்தேகம், கலக்கம், குழப்பம் மற்றும் இந்த அவிவிசுவாசம், இவைகளை ஜெயிக்கிறவர்களாக நாம் கர்த்தருடைய வார்த்தையின் மேல் முழு நிச்சயமான நம்பிக்கை வைக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, இன்றைக்கு நம்மை ஆபிரகாமை போல அர்ப்பணிப்போம். அவரை தேவன் என்று மட்டுமல்ல, அவருடைய வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் விசுவாசித்தான். ஆதியாகமம் 15:6 வாசிக்கிறோம், அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். ரோமர் 4:23 வாசிக்கிறோம், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் இயேசு கிறிஸ்துவின் நீதியை விசுவாசித்தான். அதுபோல நாமும் கிறிஸ்துவின் நீதியை விசுவாசிப்போம். நம்மை கர்த்தர் நீதிமானாக மாற்றுகிறார். ரோமர் 3:22 சொல்லப்படுகிறது, அது இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவ நீதியே.
விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை என்று வசனம் சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, கர்த்தரை விசுவாசிக்கிற, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு மேலும் வந்து பலிக்கக்கூடியது இந்த தேவ நீதி. அந்த தேவ நீதி அவரால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் நாம் நம்முடைய சொந்த கிரியினாலோ, நம்முடைய சொந்த பலத்தினாலோ, நம்முடைய சொந்த அறிவினாலோ இதை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. இப்பொழுது நம்முடைய சிலாக்கியங்கள் என்ன? ஆபிரகாமுடைய வாழ்க்கை மூலமாக நாம் இவ்வளோ காரியங்களை கற்றுக்கொண்டோம். அப்படி என்றால் நம்முடைய சிலாக்கியங்கள் என்ன என்று பவுல் சொல்கிறார். 3வது அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம், கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்கள் நீதிமான்கள். இரண்டாவது காரியம், விசுவாச மார்க்கத்தார். 7வது வசனம், விசுவாச மார்க்கத்தார். நமக்கு பேரு the people of believers, விசுவாச மார்க்கத்தார். அதே 7வது வசனத்தில் ஆபிரகாமை போல விசுவாசிக்கிறவர்கள் ஆபிரகாமுடைய ஆவிக்குரிய பிள்ளைகளாக இருக்கிறார். We are spiritual children of Abraham. நாம் சரீர பிரகாரமாக நம் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக இல்லாவிட்டாலும் ஆவிக்குரிய ரீதியிலே நாம் ஆவிக்குரிய பிள்ளைகளாக, ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று வசனம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவிடத்திலே சிலர் வந்து சொன்னார்கள், யூதர்கள், நாங்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று. ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை தேவன் இந்த கல்லுகளிலிருந்து கூட உண்டாக்க முடியும் என்று சொன்னார். ஆகவே உங்களை ஆபிரகாமுடைய பிள்ளைகள் என்று அழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொன்னார். காரணம், அவர்கள் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தது போல அவர்கள் தேவனையும் அவருடைய வார்த்தையும் அவர்கள் விசுவாசிக்காதவர்களாக இருந்தார்கள். நான்காவது காரியம், 9வது வசனம், கலாத்தியர் 3:9 விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே கூட ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஆபிரகாம் விசுவாசத்தினாலே அவன் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். அதுபோல இன்றைக்கு ஆண்டவரை விசுவாசிக்கிற தேவ பிள்ளையை ஆபிரகாம் உடனே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். அப்படி என்றால் ஆபிரகாமுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, ஃபியூச்சர் ஹோப். ஆகவே தான் அவர் கூடாரங்களில் தங்கியிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, காணாதவைகளை குறித்து, அவர் வரப்போகிற காரியங்களை குறித்து அவருக்கு வெளிச்சம், வெளிப்பாடு உண்டாதனாலே அவர் கூடாரங்களிலே வாசமாய் இருந்தார். இன்றைக்கு நமக்குள்ளும் ஆண்டவர் நமக்குள்ள ஒரு எதிர்கால நம்பிக்கையை கர்த்தர் தந்திருக்கிறார். அந்த நம்பிக்கையிலே நாம் ஆபிரகாமோடு கூட ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆறாவது காரியம், 3ஆம் அதிகாரம் 14வது வசனம், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்துவினால் புறஜாதியாராகிய நமக்கும் வந்தது. அப்போ ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்ன? ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று கர்த்தர் வாக்கு பண்ணின அதே ஆண்டவர் இன்றைக்கு நம்மையும் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார்.
3:16 வாசிக்கிறோம், நாம் கிறிஸ்துவின் சந்ததி. ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கும்போது உன் சந்ததிகளுக்கு என்று சொல்லாமல் உன் சந்ததி என்று ஒருவனை குறித்து அல்லவா பேசியிருக்கிறார். அப்படி என்றால் அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய சந்ததியாக நாம் இருக்கிறோம். அடுத்து தேவனுடைய புத்திரர், 26வது வசனம் சொல்கிறது, நாம் தேவனுடைய புத்திரராக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம் அவருடைய சில்ட்ரன் ஆஃப் காட், தேவனுடைய புத்திரராக இருக்கிறோம். 27வது வசனம் சொல்கிறது, கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள். கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அந்த சாயல், ஆவிக்குரிய குணங்கள், இவைகளெல்லாம் நாம் தரித்தவர்களாக இருக்கிறோம். இயேசு அத்தனை பாடுகளை சகித்தார், துன்பங்களை சகித்தார், சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார், ஜனங்களுக்கு உண்டாயிருந்த நோய்களை நீக்கினார், ஜனங்களுக்கு உண்டாயிருந்த வியாதிகளை நீக்கினார், சுகமாக்கினார். அவர் நேசித்தார், மனதுருகினார், அன்பு காட்டினார், பொறுமையோடு கூட அவர் எல்லாவற்றையும் சகித்தார். அது போன்ற சுபாவங்கள் இயேசுவை தரித்தவர்களாக இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். நாம் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாக இருக்கிறோம். 28வது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆம் அருமையானவர்களே, சபையில் ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் ஈக்குவாலிட்டி, ஈக்குவல் ஸ்டேட்டஸ் உடையவங்களாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அப்படி என்றால் நாம் எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவர்கள், நீதிமான்கள், தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவனுடையவர்கள், தேவனுடைய புத்திரர்கள் என்று சொல்லி ஆண்டவர் அனைவருக்கும் ஈக்குவல் ஸ்டேட்டஸை கர்த்தர் தருகிறார். படித்தவர்கள், படியாதவர்கள், ஏழைகள், பணக்காரர் என்ற எந்த வித்தியாசம் இல்லாதபடி ஆண்டவர் எல்லாருக்குமே தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அருமையானவர்களே, ஆகவே சபையில் எந்த விதமான வித்தியாசமோ வேற்றுமையோ, எந்த விதமான பிரிவினையோ, ஏற்ற தாழ்வுகளோ இவைகளுக்கெல்லாம் நாம் இடம் கொடாதபடிக்கு நாம் யாவரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாக இருக்கிறோம் என்று வசனம் சொல்கிறது. 11வது சிலாக்கியம் 3ஆம் அதிகாரம் 29 கிறிஸ்துவனுடையவர்கள். We are belongs to God. We are belong to God. We belong to Christ. ஆம் அருமையானவர்களே, நாம் கிறிஸ்துவுடையவர்களாக இருக்கிறோம். ஆவிக்குரிய ரீதியில் நாம் ஆபிரகாமுடைய சந்ததி. 29வது வசனம், 29வது வசனத்தில் வாசிக்கிறோம், நாம் சுதந்திரர்கள். We are heirs. அப்படி என்றால் நாம் பரலோகத்துக்குரியவர்களாக ஆபிரகாமுடைய அந்த இருக்கக்கூடிய அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாமளும் சொந்தக்காரர்களாக, அவருடைய சுதந்திரவாளிகளாக நாம் இருக்கிறோம் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. புது உடன்படிக்கைக்குள் வந்த தெய்வ பிள்ளையே, கிறிஸ்துவை விசுவாசிக்கிற, கிறிஸ்துவ இரத்தத்தால் கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு இத்தனை சிலாக்கியங்களை கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். இந்த ஒரு அதிகாரத்திலேயே பவுல் இத்தனை சிலாக்கியங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார். These are all privileges given by God. அப்போ ஆண்டவர் இத்தனை சிலாக்கியங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, கிறிஸ்து நமக்கு என்ன செய்தார் என்று இன்றைக்கு அநேகர் கேள்வி கேட்கிறார்கள். நாம் நடக்காதவைகளை குறித்து அல்லது நாம் நினைத்தது நிறைவேறாதது குறித்து அநேக நேரங்களில் நாம் கஷ்டப்படுவோம். நம்முடைய தேவைகள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய பாடுகள், துன்பங்களிலே நாம் அநேக நேரங்களிலே நாம் கவலைப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை எத்தனை சிலாக்கியம் உள்ள தேவ பிள்ளைகளாக நம்மளை கர்த்தர் மாற்றியிருக்கிறார் பாருங்கள். ஆகவே ஆவிக்குரிய அந்த சிலாக்கியங்களை எண்ணி நீங்கள் கர்த்தரை துதியுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள், ஆண்டவரை உயர்த்துங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறும். தேவன் உங்களை உயர்த்துவார். தேவன் உங்களை ஆசீர்வாதமான பாதையிலே வழி நடத்துவார். உங்கள் பிரச்சனைகள் தீரும், உங்கள் கஷ்டங்கள் மாறும், உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும், உங்கள் வேதனைகள் நீங்கும். ஆகவே அருமையானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்த சிலாக்கியங்களை நினைத்து அவரை துதியுங்கள், மகிமைப்படுத்துங்கள், அவரை ஆராதியுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி அப்பா. ஆண்டவர், இந்த கலாத்திய திருச்சபை மக்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற இத்தனை சிலாக்கியங்களை குறித்து பவுல் அவர்களுக்கு விவரித்து சொல்கிறார். இதுபோ ஆண்டவரே, இன்றைக்கு நான் கேட்ட இந்த வசனத்தின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆகவே நாங்கள் ஒருபோதும் தவறான உபதேசங்களுக்கு நாங்கள் இடம் கொடாதபடிக்கு ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஆண்டவரே இந்த சிலாக்கியங்களை நினைத்து நாங்கள் துதிக்கிற, ஜெபிக்கிற, நன்றி சொல்லுகிற தெய்வ பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்க. உம்முடைய வார்த்தையை ஆபிரகாமை போல நாங்கள் முழு நிச்சயமாய் நம்பக்கூடிய பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. நீ வார்த்தையாகிய தேவன், உம்முடைய வார்த்தையை வல்லமையும் ஜீவனுள்ள வார்த்தை, நீர் அதை நிறைவேற்ற உண்மை உள்ள கர்த்தர் என்பதை நாங்கள் விசுவாசித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.